ஐஎம்எஃப்ல வந்து முதல்ல எனக்குமே சில புரிதல்கள் இல்லாம தான் இருந்தது. நான் வந்து ஐஎம்எஃப்பையும் யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷனும் ஒரே மாதிரியான செயல்பாடுகள் தான் இருக்கும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தேன். நேற்று ஐஎம்எஃப்ல பாகிஸ்தானுக்கு ஆதரவாக முடிவு வந்த போது தான் எனக்கு மண்டை குடஞ்சிருச்சு. தூங்கவே இல்லை. போட்டு தொழாவி எடுத்து சில த தகவல்களை சேகரித்து வச்சிருக்கேன், உங்க கூட ஷேர் பண்ணேன். ஐஎம்எஃப் எப்படின்னாக்கா ஒரு இருபத்தைந்து டைரக்டர்ஸ் இருக்காங்க. அதனுடைய எக்ஸிகியூட்டிவ் போர்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இதுல இருபத்தஞ்சு டைரக்டர். இது ஒரு தனி நாடாகவோ இல்ல ஒரு குழுவாகவோ, நான் இப்ப சொன்ன மாதிரி இந்தியாவை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா இந்தியா வந்து என் ஐஎம்எஃப் போர்டு எக்ஸிகியூட்டிவ் போர்டில் யார் யாரெல்லாம் ரெப்ரசென்ட் பண்றாங்கன்னா இந்த ரீஜன்ல இருக்கிற சில நாடுகளோட சேர்ந்து Indian Ocean region or Indian சப்கான்டினென்ட்னு சொல்லக்கூடிய ரீஜன்ல இருக்கிற பல நாடுகளை சேர்ந்து இந்தியா ரெப்ரசென்ட் பண்ணுது. அதுல தான் நான் போன வீடியோல என்ன சொல்லியிருந்தேன்னா எழுபத்தைந்து சதவிகிதம் வந்து இந்தியாவுக்கு ஆதரவாகத்தான் நிலையை எடுத்திருக்காங்க பாகிஸ்தானுக்கு கொடுக்க வேண்டிய லோனை பத்தி அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனா இப்பதான் எனக்கும் தெரிய வந்தது, அதை உங்க கூட ஷேர் பண்றதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கேன். என்ன அப்படின்னா இந்த இருபத்தஞ்சு டைரக்டர் தான் யுஎன்ஓல வந்து எல்லா நாடுகளுமே பிரதிநிதிகளா இருப்பாங்க. அதனால ஒவ்வொருத்தருக்கும் ஓட்டு உரிமை. யுஎன்ஓலையும் ஐஎம்எஃப்க்கும் ஓட்டு உரிமையில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுதல் இருக்கு. என்ன அப்படிங்கிற அது என் மா யுஎன்ஓல வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு ஓட்டு தான் உண்டு. ஆனா ஐஎம்எஃப்ல வந்து அந்த மாதிரி கிடையாது. ஐஎம்எஃப்ல எப்படி ஓட்டு உரிமை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க ஒவ்வொரு நாட்டினுடைய பொருளாதாரம் மற்றும் நிதி சார்ந்த ஒரு ஓட்டுரிமையாக அவங்க அமைச்சிருக்காங்க. அது அதனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி வச்சிருக்காங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா பொருளாதாரத்துல நம்பர் ஒன்ல இருக்கு, சைனா ரெண்டாவது இடத்துல. அதனால அவங்களுக்கு விகிதாச்சார அடிப்படையில இது வந்து ஒரு பொருந்தாத ஒரு அநியாயமான விகிதாச்சார முறை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இந்த விகிதாச்சார அவர்களுடைய பொருளாதாரம் மற்றும் நிதி நிலைமை சார்ந்த ஒரு ஓட்டு உரிமை வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கு. Disproportionately large number of voting voting rights அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து ஒரு பொருந்தாத முறை, தகாத முறை தான். இதை பத்தி இந்தியா கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்கு. இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட். ஆக ஒரு ஓட்டு ஒரு நாட்டுக்கு அப்படிங்கிறது இல்லாம போயிடுச்சு. விகிதாச்சாரம், அந்த விகிதாச்சாரம் வந்து பொருளாதாரம் மற்றும் நிதி சார்ந்ததாக இருக்கு. இது ஒரு பாயிண்ட் முக்கியமா நம்ம பார்த்து நான் பார்த்த படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். அடுத்ததா என்ன சொல்றாங்கன்னா ஐஎம்எஃப்ல வந்து கன்சென்சஸ் முறை அப்படின்னு, அதாவது ஒருங்கிணைந்த எல்லாருமே ஒற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முடிவு அப்படித்தான் எடுக்கப்படும். இதுல வந்து ஃபார் அண்ட் எகென்ஸ்ட், அதாவது எதிர்ப்பு தெரிவிக்கிறதோ இல்ல ஆதரவு தெரிவிக்கிறதோ அந்த மாதிரி ஓட்டுரிமை கிடையாது அப்படிங்கிறதையும் நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். சரி, அப்படின்னா என்ன செய்ய முடியும் சார் அப்படின்னா, ஒண்ணு நீங்க ஆதரவு கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா உங்களுடைய கண்டனங்களை நீங்க தெரிவிச்சு பதிவிட்டுட்டு நீங்க வந்து ஆப்ஸ்டன் ஆயிடணும், வெளியே போயிடணும், ஓட்டு போட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இது வந்து இது ஒரு ஒரு அநியாயமான முறை அப்படின்னு தான் சொல்லணும். பட் வேற வழி கிடையாது. அவங்க அந்த மாதிரி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, எல்லா நாடுகளும் அதுக்கு ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்டு இது நடைமுறையில இருக்கு. சரி, இப்ப எந்த இடத்துல நிக்குது அப்படின்னா, இந்தியா வந்து தன்னை நான் வெளியேறதுக்கு முன்னாடி, ஓட்டு போடுவதிலிருந்து வெளியேறுவதற்கு முன்பு பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை மட்டும் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ நமக்கு நல்ல தெளிவாக ஒன்று புரிஞ்சு போச்சு. ஓட்டுரிமை அப்படிங்கிறது வந்து பொருளாதாரம் மற்றும் நிதி நிலைமை சார்ந்ததாக இருக்க ஒவ்வொரு நாட்டுக்கும். இரண்டாவது வந்து நீங்க வந்து நோ அப்படின்னு ஓட்டு அளிக்க முடியாது. ஒன்று எஸ்ன்னு ஓட்டு அளிக்கணும், இல்லை அப்படின்னா நீங்க வந்து வெளியே போயிடணும் அப்படிங்கிறதான், ஆப்ஷன் ஆயிடணும். அதுதான் ரெண்டு முக்கியமான பாயிண்டா நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், உங்க கூட ஷேர் பண்ணிருக்கேன். இப்போ இந்தியா என்னென்னலாம் சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நம்ம குயிக்காக பார்த்துடலாம். முதல்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடுமையான கருத்து வேறுபாடுகளை சொல்லியிருக்காங்க. ஐஎம்எஃப்ல வந்து இந்த முறை தவறான முறை, இது விரைவில் இதை மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னாக்க, எந்த எதிர்ப்பையுமே தெரிவிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல கொண்டு போய் ஒரு சூழ்நிலையில இந்தியா தள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்தியா மட்டும் இல்ல, பல நாடுகள் தள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்ததா என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, இந்த கிடைத்த, அதாவது ஓட்டோ போட, நோ ஓட்டு போட முடியாது, எதிர்த்து ஓட்டு அளிக்க முடியாது. அதுக்காக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த தருணத்தை சரியான ஒரு வாய்ப்பா எடுத்து பல விதமான அப்ஜெக்ஷன், எதிர்ப்புகளை ரெக்கார்ட்ல தெரிவிச்சிருக்காங்க இந்தியா. இந்த ஐஎம்எஃப்னுடைய செயல் திறன்கள், திறமைகள் எல்லாமே வர வர கேள்விக்குறியாயிட்டு வருது அப்படிங்கிற ஒரு பதிவையும் பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த பாயிண்ட்டையும் பதிவு செஞ்சிருக்காங்க. எதனால அப்படின்னா, ஐஎம்எஃப் யார் யாருக்கெல்லாம் உதவி செய்யறாங்களோ, நிதி உதவி செய்யறாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. அவங்க நிதி உதவி மட்டும்தான் செய்வாங்க, மற்றபடி அதுக்கு தாண்டி ஒண்ணும் கிடையாது. சரி, அந்த மாதிரி நிதி உதவி செய்யறதுல அது திறமை, அதனுடைய செயல்பாடு, அதனுடைய ரிசல்ட்னு சொல்லக்கூடிய, அதாவது என்ன பயன்பாடு, இது எதையுமே அவங்க பத்தி கவலையே படுற மாதிரி தெரியல. அதனால இது வந்து ஒரு சரியான இதுவே இல்லை. ஐஎம்எஃப்னுடைய நிதி உதவிகள் எல்லாமே கேள்விக்குரியதாக மாறிக்கொண்டு வருகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல வந்து இந்த பர்டிகுலர்லி, அதாவது குறிப்பா வந்து பாகிஸ்தானுடைய கடந்த கால ட்ராக் ரெக்கார்டு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, முப்பத்தி ஐந்து வருடங்கள்ல இருபத்தி எட்டு வருடங்கள்ல வந்து ஐஎம்எஃப்பும் அது அதுல இருக்கக்கூடிய நாடுகளும் பாகிஸ்தானுக்கு ஆதரவு தான் தெரிவிச்சிருக்காங்க. ஏழே ஏழு முறை தான், வருடங்கள் மட்டும்தான் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு நிதி உதவி செய்யாம இருந்திருக்காங்க.
இது வந்து மிக மிக ஒரு மோசமான முன்னெடுப்பாக படுகிறது. எதனால அப்படின்னா, பாகிஸ்தானுடைய ட்ராக் ரெக்கார்டை நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, ஷார்ட் டேர்ம் குறுகிய கால மற்றும் லாங் டேர்ம் நீண்ட கால சீர்திருத்தங்களை I M F சொல்லும். நாங்க உங்களுக்கு பண உதவி செய்யறோம், ஆனா நீங்க இந்தந்த மாதிரி சீர்திருத்தங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத அவங்க அறிவுறுத்துவாங்க. அதோட இல்லாம அதை வந்து ப்ரெஷரும் பண்ணுவாங்க, நீங்க கண்டிப்பா இதை செஞ்சுதான் ஆகணும். உதாரணமா டாக்ஸேஷன்ஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, எக்ஸைஸ் டியூட்டி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, அதாவது சோசியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்ல செய்யக்கூடிய செ- செலவுகளெல்லாம் குறைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதனாலதான் வந்து இந்த மால்டீவ்ஸ் இல்ல ஸ்ரீலங்கா போன்ற நாடுகள்லாம் ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. இந்த மாதிரி பல கண்டிஷன்ஸ் எல்லாம் ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்டு அந்த நாட்டினுடைய அதிபர்கள் கடனை வாங்கி அவங்களுடைய பர்சனல் யூஸுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. இது வந்து ஒரு மோசமான ட்ராக் ரெக்கார்டு வந்து இருக்கு, பல நாடுகள்ல இருக்கு. ஆனா நீங்க நிதி உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கு. இப்ப இந்தியா வந்து தன்னுடைய அப்ஜெக்ஷன்ஸ் சொல்லக்கூடிய எதிர்ப்புகளையும் கண்டனங்களையும் அதிருப்தியையும் எப்படி தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தானை முன்னெடுத்து தான் செஞ்சிருக்காங்க. ஏன்னா டிஸ்கஷன் ஏன் பாகிஸ்தான் சொல்றோம் அப்படின்னா, டிஸ்கஷன் பாகிஸ்தானை பத்தி தான். இப்ப நிதி உதவிக்கான அஹ், முன்னெடுப்புகளும் முடிவுகளும் பாகிஸ்தானுக்கு சார்ந்ததாகத்தான் இருக்கு. அதனால அதை பத்தி சொல்லும்போது இந்தியா எந்த மாதிரி மு- வே- மிக மிக ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் மற்றும் நிதி இதனுடைய மேலாண்மை, இதை பற்றிய முடிவுகள், இது எல்லாமே இராணுவத்தினோட கையில இருக்கு. பொருளாதார மந்திரிகளோ இல்ல பைனான்ஸ் மினிஸ்டரோ இல்ல வல்லுநர்களோ அவங்க கையில இது கிடையாது. இவங்க வந்து இந்த இந்த பொருளாதாரம் மற்றும் நிதி சார்ந்த எல்லா முடிவுகளையுமே இவங்களுடைய ஆளுமை, இவங்க வந்து ஃபுல் கண்ட்ரோல்ல தங்க கிட்ட வச்சிருக்காங்க ஆர்மி. அதனால இந்த பணம் வந்து ஐஎம்எஃப்ல இருந்தோ வேர்ல்டு பேங்க்ல இருந்தோ போகக்கூடிய பணங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ப்ரோக்ராம்காக நம்ம கொடுக்கும்போது அந்த ப்ரோக்ராம்லாம் நடக்குதா நடக்கலையா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ஆர்மி தான் அதுல வந்து எல்லா முடிவுகளையும் எடுக்கும்போது அந்த பணத்தினுடைய அஹ், உபயோகம் எங்க போகுது யாருக்கு போகுதுங்கிறது தெரியல. இதுல மிகப்பெரிய ஊழல் இருக்கு, நம்பர் ஒன்னு, அது ஒண்ணு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆர்மி கிட்ட ஃபுல் கண்ட்ரோல் இருக்கிறதுனால, அதாவது இந்த நிதியை பத்தின கண்ட்ரோல் ஃபுல்லா ஆர்மி கையிலே இருப்பதனால அவங்களுக்கு எந்த விதமான அக்கௌண்டபிலிட்டியும் கிடையாது. அதாவது மக்கள் கிட்ட போய் அதை சிவில் அக்கௌண்டபிலிட்டி அப்படின்னு சொல்றாங்களே, அது அவங்களுக்கு இல்லாமையே இருக்கு. அதனால இதை வந்து என்ன பண்றாங்கன்னா பல தவறான வழியில தான் அவங்க யூஸ் பண்றாங்க. உதாரணத்துக்கு இந்தியா ரொம்ப கடுமையாக முன்வைத்துள்ள வாதம் என்ன அப்படின்னா, இது பதிவு செய்யப்பட்டுள்ள வாதம் என்னன்னா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு இந்த மாதிரி ஐஎம்எஃப் வேர்ல்டு பேங்கோ கொடுக்குற நிதி உதவிகள் எல்லாமே ஒரு பர்டிகுலர் பாவர்ட்டி அலிவியேஷனோ சோசியல் அப்லிஃப்ட்மெண்ட்டோ ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து செய்யறதோ இல்லை ஒரு கட்டுமானத்துக்கு இருக்கிறதோ அதெல்லாம் இல்லாம பாதிக்கு மேலான பணம் நிதிகள் வந்து பணங்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, பக்கத்து நாடுகள்ல, அதாவது கிராஸ் பார்டர் பயங்கரவாதம்னு சொல்றாங்களே அதை நடத்துறாங்க, அதுலதான் அவங்க குறிப்பா இருக்காங்க. அடுத்த நாட்டு மேலதான் அவங்களுடைய தாக்குதல்களும் இதுவும் இருக்கு. பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறாங்க, அதுக்கான ட்ரைனிங் சென்டர் வச்சிருக்காங்க, அதுக்கு தான் பணத்தை செலவழிக்கிறாங்க. இந்த மாதிரி ஐஎம்எஃப் இது மாதிரி நான் ஸ்டாப்பா இதே மாதிரி கண்டினியூஸா பண உதவி செஞ்சுக்கிட்டே இருந்தாக்க என்ன ஆகும் அப்படின்னா, ஐஎம்எஃப் மேல வச்சிருக்கக்கூடிய மரியாதை மட்டும் எல்லாம் தகர்த்து எறியப்படும். அதன் மேல இருக்கக்கூடிய அதனுடைய பேரு புகழ் எல்லாமே கெடும். இது வந்து ஐஎம்எஃப்க்கு தான் மிகப்பெரிச ஒரு பாதிப்பு, அதாவது டேமேஜ் ஆகும் அப்படின்னு பதிவு பண்ணிட்டு இந்தியா என்ன பண்ணிட்டாங்க, என் இது வந்து எங்களுடைய ஸ்ட்ராங் அப்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநடப்பு செய்து விட்டார்கள் இந்த ஐஎம்எஃப் டெசிஷன்ல. இதனால என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஒரு பில்லியன் டாலர், ரெண்டு புள்ளி மூணு பில்லியன் தான் எடுத்ததா இருந்தது, அது தவிர ஒரு ஏழு பில்லியன் ஒன்று இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்ப ஒரு பில்லியன் டாலர் வந்து நிதி உதவி ஐஎம்எஃப் பாகிஸ்தானுக்கு செய்வதாக முடிவு செய்யப்பட்டு விட்டது. இங்கதான் வந்து நான் சொன்ன சொன்னேன் இல்லைங்களா, காங்கிரஸ் வந்து தன்னுடைய அபிஷியல் இது ட்விட்டரோ இல்லை எக்ஸ் தளமோ இல்லை பதிவு என்ன போட்டிருந்தாங்கன்னா, இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக ஓட்டளிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி முடியும்? இவங்களுக்கு காங்கிரஸ் எத்தனை வருஷம் ஆட்சியில் இருந்திருக்காங்க, எத்தனை வருஷம் ஐஎம்எஃப்ல அவங்களுடைய ஆட்கள் டைரக்டரா இருந்திருக்காங்க, அவங்களுக்கு எதிர்த்து வாக்களிக்க முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாதா? எதுக்காக இது மாதிரி செய்யறாங்க அப்படின்னா அங்கதான் முக்கியமான பாயிண்ட் இருக்கு. காங்கிரசினுடைய அடிவருடி ராஜதீப் சர்தேசாய் பத்திரிகையாளர், உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்தியா டுடேல இருக்கிறவர், அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு இன்னைக்கு. இந்த ட்வீட்டுன்னு தான் வருது, எக்ஸ் தளத்துல பதிவுன்னு வச்சுக்கோங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா பாகிஸ்தான் தற்போது உள்ள சூழ்நிலையில இந்தியா ஐஎம்எஃப்ல ஏன் வந்து வெளிநடப்பு செய்தது, எதிர்த்து ஏன் ஓட்டு போடல, இது பாருங்க மக்களே, இந்தியா வந்து வெளியில சொல்றது ஒண்ணு ஆனா செய்யறது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு பரப்புரை, அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த மாதிரி போட்டு இவர் நாற்பது வருஷமா வந்து ஜேர்னலிஸ்டா இருக்காரு. ஐஎம்எஃப்ல எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுது, எந்த மாதிரி ஓட்டுரிமை இருக்கு, எஸ்ன்னு மட்டும்தான் ஓட்டு ஓட்டு போட முடியும், எதிர்த்து ஓட்டு அளிக்க முடியாது, வெளிநடப்பு தான் செய்ய முடியும்ன்றது இவருக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆனா மக்களை குழப்பி பாஜக அரசின் மேலையும் இப்ப இருக்கிற மத்திய அரசின் மேலையும் இப்ப இருக்கிற ஒரு பதட்டமான சூழ்நிலையிலையும் மக்களை குழப்பி திசை திருப்பறதுக்காகத்தான் இவருடைய உத்தி இருக்கு. இவரை தொடர்ந்து பல பேர் இந்த மாதிரி பதிவிடுவாங்க. அதனாலதான் உங்க கூட விளக்கமா எல்லாத்தையும் படிச்சு எடுத்து உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஆக மொத்தம் அவங்களுடைய அஜெண்டா நான் சொன்னேன் இல்லையா, அதீத ஆர்வம் காமிக்குது காங்கிரஸ் அப்படின்னும் போது இதை வச்சு ஒரு பரப்புரை செஞ்சு இதை பத்தி ஒரு மக்கள்கிட்ட ஒரு குழப்பமான சூழ்நிலையை கொண்டு வர்றதுதான் அவங்களுடைய முக்கியமான நோக்கமாக மிக நன்றாக தெரிகிறது. அதே சமயத்துல அமெரிக்காவோ இல்ல சைனாவோ அவங்களுடைய ஆதரவு, அதற்கான காரணம் என்ன அப்படின்னால நம்ம கொஞ்சம் கணிக்க முடியும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய இரண்டு எஃப் சிக்ஸ்டீன் விமானம் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டது இந்திய ஏர்ஃபோர்ஸ்னால, ட்ரோன்ஸ் அட்டாக் பண்ணி. இதுல குறிப்பா கவனிங்க, இது வரைக்கும் இந்தியா வந்து லைன் ஆஃப் கண்ட்ரோலையோ இல்ல இன்டர்நேஷனல் பார்டரையோ கிராஸ் பண்ணி பாகிஸ்தான் எல்லைக்கு போகல. இங்க இருந்து அடிச்சதுதான் எல்லாமே, அது எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஒரு பாயிண்ட் முக்கியமானது. அடுத்ததா நம்ம எதை பாக்குறோம் அப்படின்னாக்கா, நல்லா கவனிங்க, அமெரிக்கா வந்து தன்னுடைய இரண்டு எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை இழந்து இழந்து போயிடுச்சு. அதனால அவங்களுக்கு என்னன்னா ஒரு கவலை வந்துருச்சு. இந்த பாகிஸ்தான் பாட்டுக்கு அமெரிக்கா உன்னுடைய எஃப் சிக்ஸ்டீனுடைய பெருமையையும் அதனுடைய புகழையும் அதனுடைய இதையும் அதாவது அந்த குளோரி அப்படின்னு சொல்லுவாங்களா, அதை கெடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறனால ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு இது பண்றதுக்காக இந்த ஒரு பில்லியன் டாலரை அவசர அவசரமா அவங்க சாங்ஷன் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பா தெரியும், ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கணும்னாலோ அதனுடைய மெயின்டெனன்ஸ் பண்ணணும்னாலோ திருப்பி அமெரிக்கா கிட்ட தான் வந்தாகணும். ஆக மொத்தம் இந்த ஐநூறு ஒரு பில்லியன் டாலர்ல குறைந்தபட்சம் ஒரு முந்நூறு நானூறு மில்லியன் டாலர் திரும்பி போயிடும். ஏற்கனவே நானூறு மில்லியன் கொடுத்தாங்கன்னு நம்ம பார்த்தால இப்ப அந்த நானூறு மில்லியன் திரும்பி அமெரிக்காவுக்கே போயிடும் ஐஎம்எஃப் லோன் மூலமா. சரி, அந்த லோனை யார் தலைமையில விடியுதுன்னா பாகிஸ்தான் பொதுமக்கள் மேலதான் விடிய போகுது அது. சரி, சைனாவுடைய இது எப்படி இருக்கு சார், ஏன் சார் அப்படின்னா அவங்களும் நிறைய பணம் செலவழிச்சிருக்காங்களங்க. அவங்களோட அவங்களுடைய ஆயுதங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு இருக்கு, அதுவும் ஃபெயில்யூர் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா ப்ரூவ் ஆயிடுச்சு. இப்ப அதை தவிர அவங்க நிறைய கட்டுமானம், கோதார் ஏர்போர்ட்டா இருக்கட்டும், சைனா பாகிஸ்தான் காரிடாரா இருக்கட்டும், எல்லாத்துலயும் அவங்க பணம் போட்டுறாங்க. ஏதாவது கொஞ்சமாவது திரும்பி வந்த வரைக்கும் லாபம்னு எடுக்க வேண்டாமா? ஆக இந்த ஒரு பில்லியன் டாலர்ல ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் வந்து ராணுவ அதிகாரிகளுக்கு கரப்ஷன்ல அவங்க எடுத்து சாப்பிட்ருவாங்க. மிச்சத்தை அமெரிக்காவும் சைனாவும் பங்கு போட்டுக்கும். ஸோ இந்த ஐஎம்எஃப் லோனை வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கொடுத்துருக்கிறது வந்து என்ன காரணம்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனா இங்க இருக்கிற இந்தியாவில் இருக்கக்கூடிய விலை போய்விட்ட ஊடகங்களோ இல்ல பல அப்போசிஷன் லீடர்ஸோ அவங்கள தான் நம்மளால என்ன காரணம்னு புரிஞ்சுக்க முடியாம இருக்கு. இப்ப அதுவும் தெள்ள தெளிவா நமக்கு புரிஞ்சு போயிடுச்சு. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.